இப்போ நான் கிண்டிலேருந்து வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பெருங்குளத்தில் முன்னாடி இருந்து கம்ஃபர்டபுளாக ஏறிட்டு இருந்தோம். அங்கே வந்து பெருங்குளத்தில் பஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அங்கே வந்து ஆஃப் அன் ஹவராக அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அங்கே பஸ்ஸு நேரத்தில் திரும்ப பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி போட்டிருக்காங்க. கூடுவாஞ்சேரின்னு சொல்லிட்டு போட்டு இங்கே கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா த- திருவண்ணாமலை பஸ்ஸு பார்த்துட்டு இருக்கேன். பஸ் எதுவும் கிடைக்கல. திரும்ப நான் இப்போ பஸ்ஸு போகிறதா எங்கே போகணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆஹா, எதுவும் நான் கேட்கல. பஸ் ஸ்டாப் இந்த செக்கர் கிட்ட கேட்டேன், எனக்கு தெரியாது, அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு அலைய விட்டுட்டு இருக்காங்க. எந்த கம்ஃபர்டபுளாக எங்களுக்கு இல்லை. ஆனால் பெருங்குளத்துலேயே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது பஸ் ஸ்டாப்புக்கு. அங்கே பஸ் ஸ்டாப்ல எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல. கம்ஃபர்டபுளாக திரும்ப நெக்ஸ்ட்டு என்ன ஒன்றுனா ஸ்டாப்பிங் திரும்ப ரிட்டர்னு இங்கேருந்து போட்டு அங்கேருந்து போட்டு மாறி போகிற மாதிரி எங்கள் பயணிகளுக்கு சிரமமாக இருக்கும். எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணி நான் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் வந்து பயணிகளுக்கு இப்போ ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. திரும்ப உள்ளே போனோம்னாக்கா உள்ளே போனால் நைட் டைமில் பஸ் சர்வீஸ் ஸ்ட்ரெயிட்டாக கோயம்பேடு போய்ட்டு கிண்டியில் இறங்குவாங்க. ஆனால் இதோட ஸ்டாப் பண்ணிட்டா திரும்ப பஸ்ஸு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் மீடியாலாம் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணு. அஹ் மக்களுக்கு என்ன சிரமமாக இருக்குன்னா திரும்ப அங்கேருந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஆஹ், மாமா மனையிலேருந்து போட்டிருப்பாங்க. அவங்க கோயம்பேடு நியரஸ்ட் பக்கமாக இருக்கும். திரும்ப அவங்க வந்து இங்கேருந்து திரும்ப புக் பண்ணிட்டு வரணும். டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த புக் பண்ண டைமில் லொக்கேஷனில் பிக்கப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். திரும்ப அங்கேருந்து வரணும், வேறு லொக்கேஷன் எல்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதர் ஸ்டேட்டு போகிறோன்னா எல்லா லொக்கேஷன் வந்து மாறும். திரும்ப இங்கேருந்து யாருக்கும் தெரியாது. இப்போ நான் கிண்டிலேருந்து வந்துட்டு இருக்கேன், எனக்கே அந்த லொக்கேஷன் தெரியல. திரும்ப வெளியாளெலாம் வந்து ஆம்னி பஸ்லாம் போகிறவங்களுக்கு இவ்வளோ தெரியாது. ஆனால் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் லொக்கேஷன் பண்ண இடத்துல பிக்கப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அவங்க எங்கே புக் பண்ணலாம் அங்கேயே பிக்கப் பண்ணலாம். மக்கள் பார்வையில் ஓப்பன் பண்ணது நல்லது. ஆனால் இனிமேல் போக போக கரெக்டாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பஸ் சர்வீஸ்லாம் விட்டு கொஞ்சம் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணதெல்லாம் இந்த ஆட்சியில் நீங்கள் உங்கள் பேர் வச்சுக்கிறீங்க, ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அது யூஸ்ஃபுல் ஆகும்போது மக்கள் கருத்து சொல்லுவாங்க, இது ஓப்பன் பண்ணது நல்லா இருக்குது, ஓப்பன் பண்ணது வேஸ்ட்டு, நல்லா இல்லை, சர்வீஸை பொறுத்து தான் தெரியும், பஸ் இந்த மாதிரி அவைலபிலிட்டி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணது ஓகே தான். ஓப்பன் பண்ணலாம், நீங்கள் இந்த ஆட்சியில் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள் பேர் தான் வச்சு வேறு வழி இல்லை. நாங்கள் யூஸ்ஃபுல் பண்ணுறது எங்களுக்கு யூஸ் பண்ணால் நாங்கள் நல்லா தான் வரவேற்போம். பொதுமக்கள் பார்வையில் மக்கள் வரி பணம் கட்டியிருந்தா அப்போ வந்து தமிழ் அரசுன்னு கூட வச்சுட்டு போயிருக்கலாம். அப்போ கலைஞர் பேர் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. மக்கள் வரி பணத்தில் கட்டணும்னா நீ மக்கள் அஹ், வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டு போட்டுக்கலாம். அதுதான் ஓப்பன் டால்க்கு. நீ மக்கள் சொல்லிட்டு தமிழ் அரசுன்னு மட்டும் போட்டுட்டு இருக்கணும், அந்த மாதிரி பேர் சூட்டக்கூடாது. அப்போ மக்கள் வரி பணம்னா வந்து காமனாக வச்சுட்டு இருக்கலாம், கவர்மெண்ட்னு சொல்லிட்டு, கவர்மெண்ட் பேருந்து நிலையம்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த மாதிரி தேவையான கொஸ்டின் அவங்க சொல்கிறதுனால இந்த மாதிரி நல்லா இருக்காது. மக்கள் வரி பண்ணால் மக்கள் பேரோட கவர்மெண்ட்னு போட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி கலைஞர் விட்டோம்னா அப்போ நீங்கள் உங்கள் அமௌண்ட் ஓன் பண்ணி வச்சு பண்ணியிருந்தா நீங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் ஒரு நேம் வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. யாரும் எதிர்த்தும் எதுவும் பண்ண முடியாது ஆட்சியில், ஏ ஆளுங்கட்சியில். இப்போ நான் கிண்டிலேருந்து வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பெருங்குளத்தில் முன்னாடி இந்த கம்ஃபர்டபுளாக ஏறிட்டு இருந்தோம். அங்கே வந்து பெருங்குளத்தில் பஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அங்கே வந்து ஆஃப் அன் ஹவராக அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அங்கே பஸ்ஸு நேரத்தில் திரும்ப பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி போட்டிருக்காங்க. கூடுவாஞ்சேரின்னு சொல்லிட்டு போட்டு இங்கே கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா திருவண்ணாமலை பஸ்ஸு பார்த்துட்ருக்கேன், பஸ் எதுவும் கிடைக்கல. திரும்ப நான் இப்போ பஸ்ஸு போகிறதா எங்கே போகணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எதுவும் நான் கேட்கல. பஸ் ஸ்டாப் இந்த செக்கர் கிட்ட கேட்டேன், எனக்கு தெரியாது, அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு அலைய விட்டுட்டு இருக்காங்க. எந்த கம்ஃபர்டபுளாக எங்களுக்கு இல்லை. ஆனால் பெருங்குளத்துலேயே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது பஸ் ஸ்டாப்புக்கு. அங்கே பஸ் ஸ்டாப்லேயே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோன்னு தெரியல. கம்ஃபர்டபுளாக திரும்ப நெக்ஸ்ட்டு என்ன ஒன்றுனா ஸ்டாப்பிங் திரும்ப ரிட்டர்னு இங்கேருந்து போட்டு அங்கேருந்து போட்டு மாறி போகிற மாதிரி எங்கள் பயணிகளுக்கு சிரமமாக இருக்கும். எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணி நான் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் வந்து பயணிகளுக்கு இப்போ ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. திரும்ப உள்ளே போனோம்னாக்கா உள்ளே போனால் நைட் டைமில் பஸ் சர்வீஸ் ஸ்ட்ரெயிட்டாக கோயம்பேடு போய்ட்டு கிண்டியில் இறங்குவாங்க. ஆனால் இதோட ஸ்டாப் பண்ணிட்டா திரும்ப பஸ்ஸு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் மீடியாலாம் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணு. மக்களுக்கு என்ன சிரமமாக இருக்குன்னா திரும்ப அங்கேருந்து நாங்கள் வந்து இப்போ வந்து மனையிலேருந்து போட்டிருப்பாங்க. அவங்க கோயம்பேடு நியரஸ்ட் பக்கமாக இருக்கும். திரும்ப அவங்க வந்து இங்கேருந்து திரும்ப புக் பண்ணிட்டு வரணும், டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த புக் பண்ண டைமில் லொக்கேஷனில் பிக்கப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். திரும்ப அங்கேருந்து வரணும், வேறு லொக்கேஷன் எல்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதர் ஸ்டேட்டு போகிறோன்னா எல்லாம் லொக்கேஷன் வந்து மாறும். திரும்ப இங்கேருந்து யாருக்கும் தெரியாது. இப்போ நான் கிண்டிலேருந்து வந்துட்டுருக்கேன், எனக்கே அந்த லொக்கேஷன் தெரியல. திரும்ப வெளியாளெலாம் வந்து ஆம்னி பஸ்லாம் போகிறவங்களுக்கு இவ்வளோ தெரியாது. ஆனால் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் லொக்கேஷன் பண்ண இடத்துல பிக்கப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அவங்க எங்கே புக் பண்ணலாம் அங்கேயே பிக்கப் பண்ணலாம். மக்கள் பார்வையில் ஓப்பன் பண்ணது நல்லது. ஆனால் இனிமேல் போக போக கரெக்டாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பஸ் சர்வீஸ்லாம் விட்டு கொஞ்சம் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணதெல்லாம் இந்த ஆட்சியில் நீங்கள் உங்கள் பேர் வச்சுக்கிறீங்க, ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அது யூஸ்ஃபுல் ஆகும்போது மக்கள் கருத்து சொல்லுவாங்க, இது ஓப்பன் பண்ணது நல்லாயிருக்கு, ஓப்பன் பண்ணது வேஸ்ட்டு, நல்லா இல்லை, சர்வீஸை பொறுத்து தான் தெரியும், பஸ் இந்த மாதிரி அவைலபிலிட்டி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணது ஓகே தான். ஓப்பன் பண்ணலாம், நீங்கள் இந்த ஆட்சியில் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள் பேர் தான் வச்சு வேறு வழி இல்லை. நாங்கள் யூஸ்ஃபுல் பண்ணுறது எங்களுக்கு யூஸ் பண்ணால் நாங்கள் நல்லா தான் வரவேற்போம். பொதுமக்கள் பார்வையில் மக்கள் வரி கட்டியிருந்தால் அப்போ வந்து தமிழ் அரசுன்னு கூட வச்சுட்டு போயிருக்கலாம். அப்போ கலைஞர் பேர் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. மக்கள் வரி பணத்தில் கட்டணும்னா நீ மக்கள் வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டு போட்டுக்கலாம். அதுதான் ஓப்பன் டால்க்கு. நீ மக்கள் சொல்லிட்டு தமிழ் அரசுன்னு மட்டும் போட்டுட்டு அந்த மாதிரி பேர் சூட்டக்கூடாது. அப்போ மக்கள் வரி பணம்னா வந்து காமனாக வச்சுட்டு இருக்கலாம், கவர்மெண்ட்னு சொல்லிட்டு, கவர்மெண்ட் பேருந்து நிலையம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தேவையான கொஸ்டின் அவங்க சொல்கிறதுனால இந்த மாதிரி நல்லா இருக்காது. மக்கள் வரி பண்ணால் மக்கள் பேரோட கவர்மெண்ட்னு போட்டுட்ருக்கலாம். இந்த மாதிரி கலைஞர் விட்டோம்னா அப்போ நீங்கள் உங்கள் அமௌண்ட் ஓன் பண்ணி வச்சு பண்ணியிருந்தா நீங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் ஒரு நேம் வச்சு தான் வேறு வழி இல்லை. யாரும் எதிர்த்தும் எதுவும் பண்ண முடியாது ஆட்சியில், ஆளுங்கட்சியில்.